அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டியில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள தொப்பி வாப்பா பிரியாணி கடை ரொம்ப ஃபேமஸான பிரபலமான கடை. அங்க வரிசையில தொப்பி வாப்பா பிரியாணினாக்கா இப்ப அங்க பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. வரிசையில நின்று அங்க உள்ள பிரியாணியை வாங்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு அந்த பிரியாணி கடை என்பது மிகவும் ஃபேமஸான ஒரு கடை. பிரியாணியுமே நல்லா டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்களில் பூரா பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பிரியாணி கடையினுடைய சுவையினால் அது பிரபலமான அந்த கடை. அந்த தொப்பி வாப்பா பிரியாணி கடையில ஒரு கொலை நடந்திருக்கிறது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முகமது ஆசிப் என்பவர் அந்த கடையில பணிபுரிகிறார். பணிபுரியக்கூடிய அந்த ஆசிப் என்ன பண்றாரு அப்படின்னா, ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த வீடியோ நீங்க வைரலா பார்த்திருப்பீங்க. இதையுமே மக்கள் நம்முடைய கமெண்ட்ல கேட்டாங்க, இது சார்ந்த ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை ஆய்வு செஞ்சு தான் நம்ம வீடியோ போடணும். ஆகையால நம்ம பொறுமை காப்போம். இந்த வீடியோ வந்து நீங்க ஒரு சில நபர்கள் பார்த்துருப்பீங்க, ஆனா அதை ஃபுல்லா காட்ட முடியாது. சில சம்பவங்கள் காட்சிகளை மாத்திரம் நம்ம காட்டுவோம். ஏன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது யூடியூபுக்கு. அப்போ அந்த அடிப்படையில் அவர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நான்கு நபர்கள் பார்க்கறதுக்கு தடியாக முடியெல்லாம் அப்படியே விரிச்சு போட்டு பார்க்கும்போதே தெரியும், ஒரு ரவுடி தோணியில ரவுடி கெட்டப்ல தான் அவங்க இருப்பாங்க. அப்படி உள்ள வர்றாங்க. ஒருத்தர் சேரை நகட்டுறாரு, உட்காருங்கன்னு அப்படி அவரை ஆசிப்பை வந்து சொல்றாரு. முகமது ஆசிப் என்ன பண்றாருனாக்கா ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கும்போது இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, இவர் அப்படியே அணக்கட்டுறாரு. அணக்கட்டும் போது அங்கிருந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, இன்னொருத்தர் வர்றாரு. வந்த உடனே தன்னுடைய இடுப்புல உள்ள கத்தி எடுத்து ஒரே சொருவா அவர் இடுப்புல குத்திடுறாரு. யாரு? ஆசிப்புடைய இடுப்புல. என்ன பண்றாரு ஆசிப் அதுல இருந்து தப்பிச்சிடுறாரு. போன் பேசிக்கிட்டு இருக்கும் திடீர்னு என்ன திடீர்னு ஒருத்தர் கத்தி எடுத்து குத்தும் போது என்ன தெரியும், தப்பிச்சு ஓடுறாரு. ஓடி இருக்கும்போது ஒருத்தர் அதை வந்து காப்பாத்த வர்றாரு. காப்பாத்த வர்றவரையும் குத்த வர்றாங்க. உடனே அவர் அந்த சட்டரை சுத்தி அந்த பக்கத்தை சுத்தி இங்கிட்டு வர்றாங்க. வரும்போது சிசி காட்சிகளுக்கு உள்ள வரும்போது சிசிடிவி கேமரா அந்த வாசலோட நிப்பாட்டப்படுகிறது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா படியில தடுமாறி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே என்ன பண்றாங்கன்னா சரமாரியாக கத்தியை வச்சு குத்திடுறாங்க இந்த நான்கு நபர்கள். ஒருத்தர் ராடு அங்கே எடுத்துட்டு ஓடியாந்து வந்து அடி அடின்னு அடிச்சு இரத்த வெள்ளத்தில் அவர் என்ன பண்றாரு, மிதந்து கிடக்கிறாரு. உடனே அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அவர் இறந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தியை மருத்துவமனையிலிருந்து சொல்றாங்க. எதனால இவங்களை கொண்டாங்க, இப்படி கொடூரமாக கொள்வதற்கு என்ன காரணம், சட்ட ரீதியாக இதற்கு என்ன விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எல்லாமே காதல் மேட்ரு. கௌரவ கொலை இருக்குது, ஆணவ கொலை இருக்குது, காதல் கொலை இருக்குது, கள்ளக்காதல் கொலை இருக்குது. இது வந்து என்னன்னா, இதுல ஒரு நல்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை முகமது ஆசிப் விட்டுவிட்டார். இந்த விஷயத்துல முஸ்லீம்னு நம்ம பார்க்க வேணாம், எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, யாரும் எந்த உயிரையும் எந்த ஒரு தனிநபரும் எடுப்பதற்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது. ஆசிப் கொலைக்காக நம்ம பேச வரல. அறம் வழிகாட்சியில வேறு வேறு மாற்று மத சொந்தங்களுடைய கொலைகள் எல்லாம் பத்தி பேசியிருக்கிறோம். அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்ம தமிழ் சட்ட உரிமை கழகத்தின் சார்பாக வீடியோலாம் வெளியிடுவோம். அதுலயுமே நம்ம என்ன செய்வோம்னாக்கா இது போன்ற சட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவோம். அப்ப உசுறுனா எல்லா மதத்தவருக்கும் தான் உசுறு.
அப்படி இருக்கும்போது இந்த கொலையில நம்ம என்ன சொல்ல வரோம், ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை இருக்குது. மாற்று மத சோதரர்கள் சோதரர்கள் வந்து நம்ம பொதுவாக அறிவுரை சொல்லுவோம். ஆனா இஸ்லாமியர்களுக்கு நம்ம இதை ஏன் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இதுல அவர் சில விஷயத்த முறையா செஞ்சிருக்கார். முறையா செய்யறது என்ன அப்படின்னாக்க, இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கல்லூரியில படித்த ஒரு மாணவர் படிப்பு முடிந்த பிறகு என்ன பண்றாருன்னா, அங்க வந்து ஒரு ஜூஸ் போடக்கூடிய ஒரு வேலையை பார்க்கிறாரு. அந்த கடையில ஜூஸ் போடக்கூடிய அந்த செக்ஷன்ல நிக்கிறாரு. ஒரு பொண்ணை காதலிக்கிறார். டிப்ளமா முடிச்சவர் ஓமலூர்ல என்ன பண்ணியிருக்கிறாருனாக்க, ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கிறார். காதலித்த பெண்ணை திருமணம் முடிக்கணும்ல, அப்ப என்ன பண்றாருன்னா முறையா வீட்டுக்கு போய் பெண் கேட்கிறார். இவர் மட்டும் போய் பெண் கேட்கல, குடும்பத்தாரோடு சேர்ந்து முறையாக போய் பெண் கே பெண் கேட்கிறார். கண்டிப்பா இப்படித்தான் செய்யணும். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதமான பேர் வந்து கல்லூரியில படிக்கிறாங்க. படிப்புங்கிறது ஒரு அத்தியாவசிய உணவை விட அத்தியாவசிய தேவையா போயிருச்சு. அப்படி இருக்கும்போது கோ எஜுகேஷன்லையும் படிச்சிடுறாங்க. கோ எஜுகேஷன்ல படிக்கலைனாலும் கையில ஃபோன் எஜுகேஷன் இருக்குல்ல, ஃபோன் மூலமாக எங்கிட்டாவது தொடர்பு கிடைச்சி ஒரு ஒரு ஆண் மூலமாக அவனுடைய தங்கச்சி அல்லது வந்து வேற யாருடைய நம்பரை தொடர்பு கிடைச்சி ஒரு காதல் ஆயிருது, காதல் மோதல் ஆயிருது. கடைசியில என்ன ஆகி போயிருச்சு அப்படின்னாக்க, இவர் முறையா அவங்க அந்த பொண்ணு சொல்லியிருக்குது, என்னை வந்து பெண் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே முறையா போய் பெண் கேட்டிருக்கிறார். பெண் கேட்டா வீட்டுல கொடுக்க மறுத்துட்டாங்க. ஏன்? இவர் வேற மதம், நாங்கள் வேற மதம், ஆகையால நாங்கள் எங்களுடைய பெண்ணை தர இயலவில்லை, தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்றாருன்னா அதோட நிக்காம போன் தொடர்பு, பெண்ணோடு போன் தொடர்புல இருந்திருக்கிறார். போன் தொடர்புல இருக்கிறவங்க, இதெல்லாம் காவல்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு, செய்தியில வந்த செய்தி தான், நம்மளாம் அள்ளி விட்டு போகல. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, போன் தொடர்புல இருக்கவும் கடைசியில் அவங்க குடும்பத்தாருக்கு இது தெரிய வருது. தெரிய வந்தவுடனே குடும்பத்தார் தான் இது போன்று இவரை கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை காவல்துறை ரிப்போர்ட் சொல்லுது. இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, கூரையில சோத்த போட்ட ஆயிரம் காக்கா, இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம். ஒரு இஸ்லாமியன் எப்படி முடிவெடுக்க வேண்டும்? மார்க்கத்துல இது வந்து தவறு கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் உம்மு சலமா அவர்கள் தன்னுடைய எய்த்த வீட்டுக்காரர் என்ன செய்யறாருனாக்க, அவங்கள பிடிச்சிருக்குது, பிடிச்சிருந்தா அவரு பெண் கேட்கிறார். நீ இஸ்ல முஸ்லீமா இல்லையே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு எங்களை பிடிச்சிருக்குது, முஸ்லீமா இல்ல, இஸ்லாத்துக்கு வந்துருங்க அப்படின்னோடனே அவர் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. திருமணம் முடிக்கப்படும். இப்ப இஸ்லாத்துக்கு அவர் வரலைன்னா பேச்சை கட் பண்ணியிருப்பாங்க, திருமணம் வேணான்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம இஸ்லாம் தான் பெருசு, வேற பொண்ணு இருக்குது, அவ்வளவுதான். அப்ப இவர் என்ன முடிவு எடுத்திருக்கணும் அப்படின்னா, அந்த பெண் வேணாம் என்று சொன்ன உடனே குடும்பத்தார் ஒத்துக்கொள்ளவில்லையானால் இன்றைக்கு ஒரு உயிர் போயிருக்காது. உயிரை எடுக்கிறது மிகப்பெரிய தவறு. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆசிக் என்பவர் என்ன செய்யணும்? ஆசிக்குன்னு இல்ல, எந்த ஒரு நபரா இருந்தாலும் சரி, இது திருமணம்ங்கிறத வந்து ஒரு பிரிக்க முடியாத பந்தம் கிடையாது.
என்ன இந்த வயசுல இருக்கக்கூடிய ஒரு இன ஈர்ப்பு, அவ்வளவுதான். வேற மனைவியை கட்ட நம்ம சந்தோஷமா இருக்க முடியாதா? ஒரு இஸ்லாமியர் எப்படி முடிவு எடுக்கணும்? இறையச்சவாதியாக ஒரு பெண் இருக்கணும், இஸ்லாத்துக்கு வரணும். இஸ்லாத்துக்கு வரலையா போ, மன் சாஃபகல் யுக்மின் வமன் சாஃபகல் யுக்ஃபுர், விரும்பியவர் இதை விரும்பி ஏற்கட்டும், விரும்பாதவர் எதை மறுக்கட்டும், அவ்வளவுதான். ஒரு இஸ்லாமியர்னா அதுக்கு நம்ம திருமணம் முடிக்க முடியாது. ஏன் அப்படிங்கிறது இன்னொரு காரணம் இருக்குது. வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வீட்டுலதான் ஒருத்தர் ஐம்பது சதவீதம் இருக்கிறான், கடைசி வரைக்கும் வரப்போறது. தாய் தகப்பன் உறவு அப்படிங்கிறது வந்து பிரிக்க முடியாத பந்தம். அண்ணன் தம்பி உறவுங்கிறது பிரிக்க முடியாத பந்தம். மனைவி கணவனுக்கு தலாக்கு இருக்கு, அண்ணன் தம்பிக்கு தலாக்கு இருக்கா? அம்மா தகப்பனை புள்ள பிரிஞ்சு ஒன்னா தலாக்கு இருக்கா? குலா இருக்கா? அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இது இடையில வர்றது இடையில போயிடும். ஆனா நம்ம க கடைசி வரைக்கும் வாழணும். முடியலைன்னா இதை அத்து விட்டுறலாம். அப்படி அந்த உறவுகளை, தாய் தகப்பன் உறவுகளை வந்து அத்து விட முடியாது. அப்ப இந்த உறவை பொறுத்த வரைக்கும் வேறு நல்ல பெண்ணை பார்த்து, குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து ஒத்துக்க கூட பண்ணா நம்ம பிடிக்கிறது கிடைக்கலன்னா கிடைக்கிறது நம்ம பிடிச்சதா ஏத்துக்கிறணும். அப்ப அப்படியான ஒரு முடிவைத்தான் ஒரு இஸ்லாமியர் எடுக்க வேண்டும். அப்ப நம்ம பெண் பார்க்க போறதை பத்தி இஸ்லாமிய என்ன சொல்லுது? வலி தீனிகா, ஒரு பெண்ணுடைய ஜமாலிகா, அழகு, அந்த பெண்ணுடைய குலம் கோத்திரம் எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா இது எல்லாம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, குலம் கோத்திரம் இருக்குது, அழகு இருக்குது, ஆனா தீன் இல்லை, விட்டுட்டு வந்துடணும். தீன் இருக்குது, இந்த நாளும் இல்லை, நாளை தூக்கி போட்டு தீனத்தான் பிடிக்கணும். அப்ப தீன் இருக்கிற பெண்ணத்தை நம்ம திருமணம் முடிக்கணும். தீன் இல்லையா, தீனுக்கு வரலையா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுதான் நம்ம எடுக்கக்கூடிய நிலைப்பாடு. வேறு தீன் உள்ள பொண்ணை பார்க்க வேண்டியதுதான். அப்ப இந்த மாதிரியாக அது முடிஞ்ச பிறகும், அது வேண்டாம் என்று சொன்ன பிறகும் திரும்பவும் இது போன்ற நம்ம தொடர்புகளை வைத்துக் கொள்வது என்பது நாளைக்கு பாருங்க, இருபத்தஞ்சு வயசு இளவட்ட புள்ள அவரு, அப்படி உள்ள புள்ள, நல்லா படிச்ச புள்ள, எத்தனை வருடங்கள் அந்த பெத்தவங்க எவ்வளவு துடிப்பாங்க, பெத்து வளர்த்து எடுத்து இருபத்தைந்து வருடங்களாக ஆழம் வர விழுதாக அந்த புள்ளைய வளர்த்து அதனுடைய திருமணத்திற்காக காத்து கிடந்த அதையும் ஒத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்க போய், அப்ப இப்படியான ஒரு முடிவை எந்த ஒரு இஸ்லாமியரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல் விஷயமாக விளங்கி கொள்ள வேண்டும். வேறொரு பொண்ணை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். அதே போன்று அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்க பார்த்தாலும் கொலை, யாரை வேணாலும் ஈஸியா போட்டு தள்ளிட்டு அந்த மேட்டர் முடிஞ்சிரும் நினைக்கிறேன். ஏன் அவருக்கு வந்து அந்த அங்க உள்ளவங்களுக்கு கொலை செய்வோம்னு கொலை செஞ்சா நமக்கு தண்டனை கொடுக்கப்படும்னு தெரியாதா? ஜெயிலில் தூக்கி வைப்பாங்கன்னு தெரியாதா? தெரியும். மணி அடிச்சா சோறு, மாமியார் வீடு, மாமியார் வீடுன்னு பேரு வச்சிருக்கிறாங்க. ஏன் சிறைச்சாலைக்கு பயம் வரணும்? பயம் வரல, நாங்க பெயில்ல வந்துருவோம். ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, இல்லைன்னா பெயிலு, இப்படிலாம் டைலாக் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பயம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷத்துல உயிரை எடுத்துட்டு வந்துருவோம். கண்டுபிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும், நாங்க வெளி வெளியில வந்துருவாங்க. உள்ளக்கு கொலகாரங்களுக்கு அவ்வளவு மதி மரியாதை, எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடும் அவங்களுக்கு தெரியும். நம்மளை கொல்லவா போகுது அரசாங்கம். ஒருவன் உயிரை எடுத்தால் அண்ணன் நப்சி மின் நப்சி, இஸ்லாம் சொல்கிறது உயிருக்கு உயிர் என்ற இந்த சட்டத்தில் தனி மனிதன் உயிரை எடுக்கக்கூடாது. தனி மனிதன் உயிரை நீ எடுக்கிறியா, அரசாங்கம் உயிரெடுக்கும். இந்த சட்டத்தில் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த சட்டம் இருக்குல்ல, இதை நீங்க இஸ்லாம்னு பார்க்காம மனித குலத்திற்கு நன்மை. எங்கெல்லாம் கடுமையான சட்டங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தவறுகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. எந்த தவறாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டில் உள்ள சட்டப்படி கடுமையான வாய்தா வாய்தான் அலைய விடுவாங்க. அவன் கெர்த்து வேற, கொலை பண்ணிட்டு வெளியே வந்தான்னா அவன் பெரிய கெர்த்தாகவும் ரவுடியாகவும் அவன் அதை வச்சு அவன் வந்து என்ன செய்யறான், ஃபேமஸ் ஆகி பயம்படுத்தி பணம் மாமூல் வசூல் பண்ணக்கூடியவனாகவும் அப்படி ஆயிடுறான். அப்ப இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நம்முடைய நாட்டு சட்டங்கள்ல இருக்கிறது. ஆகையால நம்முடைய நாட்டு சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். எடுத்ததுக்கெல்லாம் கொலை, எடுத்ததுக்கெல்லாம் உயிர் எடுப்பேன் அப்படின்னாக்க அப்ப எப்படி இந்த நாட்டுல எந்த எதுக்கு சுதந்திரம் இருக்கிறது? இப்படியா இருக்கிறது. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் கவனிக்கணுமா இல்லையா? அப்ப இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இவர்களுக்கு மாத்திரமல்ல, தனி மனித உயிரை எடுப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் கிடையாது. உயிர் அரசாங்கம் தூக்குல போடுங்க, தூக்கு தண்டனை கொடுங்க, அரசாங்கம் கழுத்தை வெட்டுங்க. அப்பதான் வந்து இது மாதிரியான ஆட்கள் எல்லாம் திருந்த. என்ன தவறு செய்தாலும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுங்க. பெற்றோர்கள், பெண் பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுங்க. காவல்துறை இருக்கு இருக்கிறது, சட்டங்கள் இருக்கு இருக்கிறது, அதாவது அதுக்கு தானே சட்டங்கள்லாம் இருக்குது. அப்ப அதையும் மீறி இது போன்ற செயல்கள் நடந்தது என்று சொன்னால் நாளை நாட்டில் எதையும் யாரும் செய்ய முடியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையை பத்துமா இல்லையா? சரமாரியாக போட்டு தள்ளிட்டு போறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அட்வொகேட்லாம் கைதாகிறாங்க விசாரணையில. இருபதற்கும் மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நியூஸ்ல போடுறாங்க ஆம்ஸ்ட்ராங் கொலையில. என்ன நடக்குது? ஒரு மிகப்பெரிய கட்சி தலைவர் உனக்கு பிடிக்கலையா, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளு, கத்தியால் ஏன் எதிர்கொள்ற? அதுதான் வந்து திறமையா? பழனி பாபா அவர்கள் எப்படி இருந்தார்கள்? பழனி பாபா அவர்களையும் கத்தியாலேயே வச்சு வெட்டி கொண்டாங்க. இல்லை என்று சொன்னால் பழனி பாபா வாத திறமையால், விவாதத்தால், கேள்விக்கணைகளால் பழனி பாபா அவர்களை கொல்ல முடியுமா? கொல்ல முடிஞ்சிச்சா? அவரை ஜெயிக்க முடிஞ்சா? நீங்கள் என்றைக்கு கத்தி எடுத்து விட்டீர்களோ அன்றைக்கே நீங்கள் தோற்று விட்டீர்கள். நீங்க ஜெயிக்கணும்னாக்கா உயிர் எடுத்த இன்னொரு முளைச்சு வருவான்ல, நீங்க குத்துனாப்புல இப்ப பிரச்சனை சால்வ் ஆயிருச்சா? ஏன் வேற ஆள் முளைக்க முளைச்சு வர மாட்டானா? அப்ப இது போன்ற ஒரு விஷயங்களை வந்து கவர்மெண்ட் வந்து கையில் எடுத்து இரும்பு கரம் கொண்டு இவர்களை வந்து நெருக்கி பிடித்தால்தான் இவங்க திருந்துவாங்க, பயப்படுவாங்க, கொஞ்சம் குறையும். இல்லை என்று சொன்னால் யாரை யாரை வேணாலும் என்ன செய்வாங்க, ஈஸியாக போட்டுட்டு ஜெயிலில் போனால் சோறு நல்லா மூணு வேளைக்கு சாப்பாடு. இங்கே வீட்டில் இருந்தால் கூட நேரத்துக்கு கிடைக்காத சாப்பாடு, ஜெயிலில் போனால் மூணு வேளை சாப்பாடு நல்லா வெளுத்து பழுத்து வெள்ளை வெள்ளைன்னு பல வளன்னு குழு கொழுன்னு வர்றான். என்ன வார வாரம் படம் சிக்கனு அது சாப்பாடு அப்படி. என்ன வெளியில வரும்போது எப்படி வர்றான், அப்படித்தான் வர்றான். அப்போ ஆகையால் அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான சட்டங்கள்ல இருந்து கொஞ்சம் நன்றாக மாற்றி கடுமையான சட்டங்களை போட வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.